வணக்கம் நண்பர்களே. bible போன வாரம் நம்ம சொன்னதில் நம்ம லீபன் தோழர் லீபனுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துருச்சு. நாங்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தேவனின் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக தான் கும்பிட்றோம். நீங்கள் கும்பிட்டு தான் அது மகிமையாகிற அளவுக்கு அந்த நாமம் வந்து மோசமான நாமமாக என்ன? கர்த்தர் என்ன கட்சி தலைவரா? நம்ம போய் கர்த்தரின் நாமத்துக்கு மகிமை உண்டாகுதுன்னு சொன்னால் தான் நம்ம மகிமை உண்டாகுமா என்ன? அவர் எல்லாத்தையும் தாண்டினவராக இருந்தால் தான் அவர் கர்த்தர், சரிங்களா? அதுவும் போக ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு லீபன் இன்றைக்கி போய் பொய் சொன்னாரா, கிருஷ்ணவேல் வந்து இன்றைக்கி தம்மடிக்க போனாரா அப்படின்லாம் அவர் பார்த்துட்டு இருந்தாரா? பார்த்துட்டு இருக்கவும் முடியாது. பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அவர் கூகுள் கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் கூகுளை வேணால் கர்த்தர்னு சொல்லலாம். கூகுளுக்கு வந்து நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோம் எல்லாமே தெரியும். ஃபோனை மட்டும் பேக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதம் முடிஞ்சோடனே நீங்கள் போன மாதம் எங்கெல்லாம் போனீங்க பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருது. அது கூகுளுக்கு வேணால் ஒருவேளை கூகுளே கர்த்தராகிடுச்சோ என்னவோ தெரிலன்னு வைங்களேன். நீங்கள் நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிங்க. யாரையும் நான் நாத்திகராக ஆகுங்க, ஆத்திகராக போங்க, இந்த மதத்துக்கு வாங்க அந்த மதத்துக்கு போங்கன்னு சொல்கிறதெல்லாம் என் வேலை கிடையாது. என் வேலை சொல்கிறது என்னென்னா ரொம்ப சிம்பிள். இயேசு போன வாரம் சொன்னேனே அதே தான் இயேசு சொன்னது. இந்த 6 6 செய்தி, இந்த 6 வேலைகளை உங்களால் கடைப்பிடிக்க முடியலன்றதுக்காக என்ன பண்ணுறீங்க? அவருக்கு வந்து கர்த்தருக்கு இயேசுவுக்கு வந்து நிறைய மாயாஜாலம் மந்திரஜாலம்லாம் கொடுத்து அவர் பாருங்கள் இவ்வளோலாம் மந்திரம்லாம் செஞ்சார், அதெல்லாம் செஞ்சார், தந்திரம்லாம் செஞ்சார், அவர் உங்கள் பாவத்துக்காக அவர் ரத்தம் சிந்தினார். நான் பாவம் செஞ்சால் அந்த பாவத்துக்கான தண்டனை நான் தான் அனுபவிக்கணும். நான் தப்பு செஞ்சால் நான் தான் அனுபவிக்கணும். எனக்கு மேலே இன்னொருத்தர்லாம் அனுபவிக்க முடியாது. கரெக்டாக? இன்னொருத்தர் அனுபவிப்பார் அப்படின்ற குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்காதா இல்லையா? அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கெல்லாம் என்ன குற்ற உணர்ச்சி இருக்கணும்? நம்ம தப்பு செஞ்சுவிட்டு தேவையில்லாமல் அவர் மேலே பழிய போடுறமேன்னுலாம் நீங்கள் யோசிக்கணும். அப்போ தப்பு செய்யாமல் இருக்கணுன்றதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? எல்லா மதத்தை சேர்ந்தவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், தப்பு செஞ்சுவிட்டு அப்பப்போ போய் அந்தந்த கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது எதுக்கு? உங்களுக்கு அந்த தப்பு செஞ்ச குற்ற உணர்ச்சி மறையிறதுக்காக. ஏன்னா எல்லாருமே நல்லவர்கள் தாங்க. நான் சொல்கிறது அதுதான் சொல்லுவேன், மனிதர்களில் கெட்டவர்கள்னு யாருமே கிடையாது. பர்சன்டேஜ் தான் வித்தியாசப்படும்னு வச்சிங்களேன். இதையும் வள்ளுவர் சொல்லியிருக்கார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒருத்தங்கிட்ட எவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது, எவ்வளோ கெட்ட குணங்கள் இருக்குதுன்னு ரெண்டுத்தையும் நாடி அதில் எது ஜாஸ்தியாக இருக்குதுன்னு பார்த்து அதை எடுத்துக்கங்க. ஒருத்தன்ட்ட கெட்ட குணம் ஜாஸ்தியாக இருக்குன்னா அவனை கெட்டவன் ஒதுக்கிங்க, நல்ல குணம் ஜாஸ்தியாக இருக்குன்னா நல்லவன் எடுத்துக்கங்க. 100% நல்லவன் ஒருத்தனும் கிடையாது, 100% கெட்டவன்னு யாரும் கிடையாது. அப்போ நான்லாம் தப்பே செஞ்சது இல்லையான்னா செஞ்சுருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் மாற்றிட்டேன், அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாறிக்கிட்டே போவோம் அப்படின்றது தான் செய்தியை தவிர இதுக்கு கர்த்தர் தேவையில்லை.
நாமெல்லாம் கர்த்தரோ சிவனோ அல்லாவோ யாருமே தேவை கிடையாது. நமக்கு தேவை என்ன? பொறுப்புணர்ச்சி. ஒரு பொய் சொல்ல போகிறோம், பொய் சொன்னோம்னா நமக்கே மண்டையை உறுத்தி எடுத்துருண்டா, அதனால் பொய் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நம்மளே அந்த நேரத்தில் மனசை மாற்றிக்கிட்டு கரெக்டாக உண்மையை மட்டும் பேசணும். அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் மாறிட்டோம்னா உங்களுக்கு கடவுள் தேவைப்படாது. அதுதான் சொல்ல வரேன். சரி, இந்த மதம் எப்படி பெரிய அளவில் ரீச் ஆச்சு? நம்ம பார்த்தோம், 12 சீடர்கள் அத்தனை பேரும் கொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறம் சில பேர் வந்தாங்க, மார்க்குன்னு சொல்லுவாங்க, இல்லை ஜான் அப்படின்னு சொல்லுவாங்க, மார்க் ஜான் இல்லை ஜான் மார்க்குன்னு வச்சிங்களேன். அவர் லூக்கு, இவங்கெல்லாம் சீடர்கள் லிஸ்ட்லேயே கிடையாது. அதோடு சேர்த்து இயேசுவோட தம்பி ஒருத்தர், அவரை வேறு இயேசுவோட வழியை நான் பின்பற்றுவதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னு செவுத்து மேலேருந்து கீழே தூக்கி தள்ளி விட்ருக்காங்க. தள்ளி விட்டு அந்த ஆள் சாவலைன்னு சொல்லிட்டு உருட்டுக்கட்டையால் போட்டு அடித்து கொண்டிருக்காங்க. சரியா? இப்படி அதே மாதிரி இந்த மார்க் இருக்கார், மார்க்கு எகிப்தில் போய் பிரச்சாரம் பண்ணி அங்கே அடித்து கொண்டுட்டாங்க. எங்கே போனால் எல்லாருமே அடித்து கொல்லப்பட்டாங்கன்னா அப்புறம் எப்படி இந்த மதம் பரவுச்சு? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. பரப்புவதற்கு முக்கியமாக இருந்த 12 பேர் கொல்லப்பட்டார்கள். பர்னபாஸ், பால், எழில் எல்லாருமே கொல்லப்பட்டார்கள். அப்போ எல்லாருமே செத்துட்டாங்கன்னா அப்புறம் எப்படி இது பரவுச்சு? இது ஒரு நல்ல கேள்வியா? ஏன்னா இஸ்லாமில் வந்து இந்த பிரச்சனையே வரல. அவர் வந்து முகமது நபி முதல்ல தெளிவாக முடிவு பண்ணிட்டார். எப்போ நம்ம சித்தப்பாவே வந்து முகமதுக்கு வந்து ஒன்று பைத்தியம் பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா பேய் பிடிச்சிருக்கணும். அந்த ஆளை என்ன வேணால் பண்ணிக்கிங்க, எனக்கும் அந்த எங்கள் குடும்பத்துக்கும் அந்த ஆளுக்கும் சம்மந்தமே கிடையாது. யாராச்சும் அவரை கொன்னீங்கன்னா இது வந்து அரபு நாட்டில் வந்து அதுக்கு வேறு வந்து ரத்த கடன்னு பேர். அதாவது பல இனக்குழுக்கள் இருக்கும். ஒரு இனக்குழுவை சேர்ந்த யாராவது ஒருத்தன் இன்னொருத்தனை கொன்னுட்டான்னு வச்சிங்களேன், வேறு இனக்குழுவில் இருக்கிறவனை, அந்த குழு வந்து என்ன கேட்கணும்னா, அந்த கொன்னவனை மட்டும் எங்கள்கிட்ட ஒப்படைச்சிரு, அது ரத்த கடன், நாங்கள் அவனை கொன்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி ஒப்படைக்க மறுத்துட்டாங்கன்னா ரெண்டு குழுவுக்கும் சண்டை வந்துடும். முகமது நபி முதல்ல ஆரம்ப கட்டத்தில் இருந்தப்பெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க அப்பா சின்ன வயசுலேயே அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே செத்துட்டாருன்னு வச்சிங்களேன். அவங்க தாத்தா அந்த அவங்களோட குழுவோட தலைவர், அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு சித்தப்பா தான் தலைவராக இருக்கிறாரு. அவங்கெல்லாம் இருக்கிற வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அவர் இறந்து அதுக்கு அடுத்த சித்தப்பா வந்து தலைவராக வந்த உடனே அவர் வந்து இவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். யார்? முகமது சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். இந்த ஒரே கடவுள் அல்லாஹ் இல்லா அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லிட்டார், நம்ம எல்லாம் எப்பவும் போல் அந்த 50 சாமியை வச்சு கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு என்ன சொல்லிட்டாரு, முகமதை பற்றி எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒன்று அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா பேய் பிடிச்சிருக்கும், அதனால தான் இப்படி தப்பு தப்பாக ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாரு, அவனை என்ன பண்ணீங்கனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை சொன்ன உடனே தான் முகமது நபி என்ன பண்ணுறாரு, இனிமேல் நம்ம இங்கே இருந்தோம்னா சிக்கல். அவர் ஏற்கனவே படிச்சிருக்கிறார். ஏன்னா படித்ததுனால தான் ஈசா நபியை வந்து குரானில் சேர்த்துக்கிட்டாரு. அவர் சேர்த்துக்கிட்டது எப்படி, மோசஸ்க்கு அடுத்தால ஈசா நபி தான் நபின்னு அவர் எடுத்துக்கிட்டார். ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து கிறிஸ்தவ மதம் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுச்சு. அது வந்து எப்போது கிபி 600கள், கிபி 600களில் வந்து இயேசு செத்தே 600 வருஷம் ஆகி போச்சு. அதுக்குள்ளே அந்த மதம் வந்து நல்லாவே பரவிடுச்சுன்னு வச்சிங்களேன். அதனால் அவர் ஈசா நபியும் சேர்த்துக்கிட்டார். சேர்த்துக்கிட்டாலும் என்ன பண்ணார், தனியாலாம் எங்கேயும் சுற்றலை, நேராக மதீனா நகரத்துக்கு போயிட்டார். அங்கே இருந்த குரேஷிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஏன்னா அங்கே வந்து அவங்க கொஞ்சம் டவுனாக இருக்காங்க. அங்கே வந்து யூதர்களும் கிறிஸ்தவ யூதர்களும் தான் கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்காங்க, நம்மளை மதிக்க மாட்றாங்க. நமக்கு ஒரு தலைவர் மாதிரி இருந்தாருன்னா நல்லா இருக்குமேனு சொல்லி முதல் வேலையாக வாங்கன்னு வரவேற்று அவரை தலைவராக ஏற்றுக்கிறாங்க. ஒரு சின்ன படைகள் ரெடி ஆகுது. முகமது நபி மேலே நிறைய குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, நான் அவர் அத்தனை கல்யாணம் பண்ணார், இத்தனை கல்யாணம் பண்ணார். அவர் பண்ண கல்யாணம் பூராமே எல்லாமே பொலிட்டிக்கல் மேரேஜுங்க. ஒரு இனக்குழுவிலேருந்து ஒருத்தன் வருவான், நீ ஒரு தலைவர் மாதிரி இருக்கார், எங்கள் பொண்ணை கட்டிக்கிறீங்களா சார், கட்டிக்கிட்டீங்கன்னா நாங்களும் உங்கள் குழுவில் சேர்ந்துடுறோம், சரி வா சரி வா, நீ இப்படி பண்ண கல்யாணங்கள் தானே தவிர, ஏன்னா அவர் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்தா அவங்க அவரோட மனைவியான கதிஜா அம்மையார் செத்த உடனே அவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்போ ஆஃபர் வேறு வருது, என்னென்ன உனக்கு ஒய்ஃப் செத்து போச்சு, இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நல்ல பெரிய குடும்பத்துலேருந்து ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வைக்கிறோம், ஒரு தலைவர் போஸ்ட் மாதிரி ஒரு போஸ்ட்டும் தரோம், ஆனால் ஒன்றே ஒன்று இந்த அல்லாஹ் மட்டும்தான் ஒரே கடவுள்னு சொல்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணு அப்படின்றாங்க. அப்போ அவர் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்போவே அவர் கல்யாணம் பண்ணணும்னா பண்ணியிருந்துருக்கலாம். அவர் அதெல்லாம் பண்ணல. அவர் கல்யாணம்னு பண்ணதே எப்போ எல்லாம் பொலிட்டிக்கல் மேரேஜஸ் தான். பொலிட்டிக்கல் மேரேஜ் மட்டும் இல்லை, அவர் வந்து பக்காவாக ஒரு டீமை ரெடி பண்ணிக்கிட்டு ஆயுதத்தால் மரணம் அப்படின்னு வரக்கூடாதுன்றதுக்கு தேவையான சேஃப்டியெல்லாம் அவர் ஃபஸ்ட்டே பண்ணிட்டார். அதே மாதிரி அவரோட மறைவுக்கு பின்னும் பார்த்தீங்கன்னா அவரோட மருமகன்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, நம்ம வந்து நாங்கள்லாம் வந்து முகமது நபியோட ரத்த சொந்தங்கள், அந்த ராயல் பிளட்டு, அந்த ராயல் பிளட்லேருந்து நாம் போய் பிரச்சாரம் பண்ணால் தான் சரியாக வரும் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க மாமனார் என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் சரியாக வராதுப்பா, யார் திறமையாக வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் சரியாக வரும், அதனால் நானே தலைவராக இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பொலிட்டிக்கல் சைடில் கொண்டு போயிட்டார். அவரும் அந்த இயேசுவோட சீடர்கள் மாதிரி பர்னபாஸ் சொன்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு எதாவது பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கிங்க, இவர்களும் எங்கேயாவது ஊரில் போய் எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணி கண்டிப்பாக அடித்து கொல்லப்பட்டிருப்பாங்க. இவங்க வந்து அடித்து கொல்லப்படாமல் வேகமாக பரவுறதுக்கு ஈஸியாக இருந்த வழியே அவங்க முகமது நபியோட மாமனார் எடுத்த சரியான ஸ்டாண்டுன்னு வச்சுக்கிங்களேன். இந்த சரி, நம்ம முக்கியமான கேள்வி என்ன கேள்வி, இவங்க சீடர்கள் அத்தனை பேரும் இது மாதிரி கொடூரமான முறையில் எல்லா இடத்துலையும் கொல்லப்பட்டார்கள்னா, ஏன்னா இஸ்லாமில் வந்து அது மாதிரி யாருமே கொல்லப்படலை, கொல்லப்படாத மாதிரி ஆரம்பத்துலேருந்தே அவங்க உஷாராக இருந்துட்டாங்க. இவங்க தான் முதல் தடவைன்றதுனால அவ்வளோ உஷாராக இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ எல்லாருமே செத்துட்டாங்கன்னா இது எப்படி பரவுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்டர் பீட்டர் தான் அதுக்கு முக்கிய காரணம். என்ன காரணம்னா, பீட்டர் என்ன பண்ணுறாரு, ரோம் நகரத்துக்கு, ரோமாபுரியில் போய் நம்ம பரப்போன்ட்டு போகிறாரு. போனோடனே எல்லாரும் வரவேற்று வாங்க சொல்லுங்கள் ஆஃபீஸர் அப்படின்னு கேட்டாங்களா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வந்தோடனே மொதல் வேலையை பிடிச்சி உள்ளே போட்டாங்க, அவ்வளோதான். வந்தார், பேசினார். என்ன பார்த்துன இல்லை இவர் ஏதோ சொல்கிறாருங்க, ஒரே ஒரு சாமி தான் இருக்குதான், நம்மளை மாதிரி இப்படி வீனஸ், அப்பல்லோ, ஜூபிட்டர் இப்படிலாம் வச்சுக்கிட்டு நம்ம இப்படி இத்தனை சாமிலாம் வச்சு கும்பிட்றோம், இதெல்லாம் தப்புன்றாரு. அப்படியா சொன்னியாப்பா, எங்கள் சாமியெல்லாம் கும்பிட்றது தப்புன்னு சொன்னேன்னா? ஆமாங்க, தூக்கி பிடிச்சி உள்ளே போடு அப்படின்ட்டாங்க. வந்தோடனே மொதல் வேலையாக உள்ளே தூக்கி போட்டாச்சு. உள்ளே போட்டால் அவர் பாட்டுக்கு ஜெயிலே தான் இருக்கிறாரு. அதுவும் என்ன கிட்டத்தட்ட பாதாள அறையில் தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் தான் எகிப்தில் இருந்து, எகிப்துன்ற கிரேக்க நாட்டில் இருந்து இந்த மார்க் அல்லது ஜான், ஜான்றது தான் அவரோட பேர். அது ஜான் குழப்பம் வருதுன்றதுக்காக மார்க்குன்னு சொல்லுவாங்க. மார்க் என்ன பண்ணுறாரு, சீடர்களை யாரையாவது சந்திச்சிடணும், இது செய்திகள் பரவும்ல, அப்படி ஒருத்தங்க இருந்தாராமே, அவருக்கு சீடர்லாம் இருந்தாங்களாமே, அவரை எங்கேயாவது சந்திச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் அவர் அப்படி இப்படி தேடி ஒரு மாதிரி ரோம் நகரத்துக்கே வந்துடுறாரு. வந்தால் இங்கே ஒருத்தர் இருக்கார் அப்படின்னோடனே அந்த ஜெயில் அதிகாரியை போய் பார்த்து பேசுகிறார். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பீட்டர் வந்து ஒரு யூதர். அவரை வந்து ரோமாபுரிக்காரன் மதிக்க மாட்டான். அவங்கள பொறுத்தவரை இவங்க வந்து செகண்ட் கிரேடு சிட்டிசன்னு வச்சுக்கிங்க. மார்க் வந்து கிரேக்க நாட்டுக்காரர். கிரேக்க நாட்டுக்காரர் வந்து அட்பார் மாதிரின்னு வச்சிங்களேன், யூகே யூஎஸ் அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு வைங்க. ஏன்னா ரோமாபுரி மக்களுக்கே வந்து அவங்களோட பூர்வீகம் வந்து கிரேக்க நாடுன்னு தான் அவங்க புராண கதையெல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. ஸோ இவர் கிரேக்க நாட்டுக்காரன்றப்போ ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டாங்க. போய் விசாரித்து அந்த சிறை அதிகாரிகிட்ட போய் கேட்குறாரு, இது மாதிரி ஒருத்தர் இருக்காராமே, நான் அவரை சந்திக்கணும்னு வந்திருக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படி. அப்போ என்ன சொல்கிறாங்க, சரி பார்க்கலாம், ஆனால் என் முன்னிலையில் தான் பார்க்கணும். அப்போ ஏன்னா ஏதாவது போய் எங்கேயா பரப்பி விட்ருவாங்களா அப்படின்றது தான் பயம். இப்போ வதந்தி பரப்புறாங்களாங்க, அப்போ அது மாதிரி வதந்தியை பரப்பி விடுவாங்க அப்படின்னு தான் பயந்துக்கிட்டு எல்லாம் இது மாதிரி அரெஸ்ட் பண்ணி உள்ளத்துக்கு போடுறது. அப்போ போய் அவர் ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுகிறாரு. அப்போது வந்து இவர் மார்க் என்ன கேட்குறாரு, ஜான் என்ன கேட்குறாரு, நீங்கள் எனக்கு அதெல்லாம் சொல்லுங்களேன், நான் எழுதிக்கிறேன் அப்படின்றார். நான் எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போ இந்த சிறை அதிகாரி இவர் என்ன கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, நான் காலையில் காலையில் வந்து உட்காந்து அவரை மீட் பண்ணி பேசி அவர் சொல்ல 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 நான் எழுதிப்பேன். அப்போ இவர் என்ன, அந்த சிறை அதிகாரி வந்து தெளிவாக என்ன சொல்ல, நீ என்ன வேணால் எழுதிக்கோ, ஆனால் அதை எதையாவது இங்கே பிரச்சாரம் பண்ணலான்னு நினச்சேன்னா அவருக்கு பக்கத்துலேயே இன்னொரு ரூம் எம்டியாக தான் இருக்குது, அங்கே தூக்கி உள்ளே போட்டு லாக் பண்ணிவிடுவோம் அப்படின்னு இருக்கார். ஐயோ அதெல்லாம் இல்லைங்கய்யா, நான் இதை எடுத்துகிட்டு எங்கள் ஊருக்கு கொண்டு போயிடுறேன், எங்கள் ஊரில் கொண்டு போய் நான் பிரச்சாரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லி ஜான் சொல்கிறார். அப்போ சரின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறாங்க. இவரும் டெய்லி வர வேண்டியது, பீட்டர் சொல்கிறது எல்லாத்தையும் எழுத வேண்டியது, இதே வேலை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது, இந்த இவர் இருக்கார் பாருங்க, அந்த சிறை அதிகாரி, அவரோட பொண்ணுக்கு பெண் குழந்தை, பொண்ணுன்னா பெரிய பொண்ணுல இல்லை, சின்ன பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு திடீர்னு ஏதோ காய்ச்சல் வந்துருச்சு. எது நம்ம ஒரு நின்ற சீர் நெடுமாறன் கதை மாதிரியா சார் அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, ஜுரம் வருது. அந்த அவர் ஒய்ஃப் என்ன சொல்லுது, நம்ம வழக்கமாக அப்பல்லோவுக்கு கொடுக்க வேண்டிய பலிகள் எல்லாம் கொடுக்கல, அந்த பலியெல்லாம் கொடுக்காததுனால தான் அப்பல்லோவுக்கு கோவம் வந்துருச்சு. நம்ம ஊரில் மட்டும் தான் சொல்லுவோமா மாரியம்மாவுக்கு கோவம் வந்துருச்சுன்னு, அவங்க ஊரில் அப்பல்லோவுக்கு கோவம் வந்துருச்சுன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், கோவம் வந்துருச்சு அதனால் நம்ம பலியெல்லாம் கொடுக்கணும்னா பலியெல்லாம் கொடுத்து பார்க்குறாங்க. அப்போது அந்த குழந்தைக்கு ஒன்றும் உடம்புலாம் சரியாகலை. அப்போது ஒரு அன்னைக்கு அந்த சிறைக்கு வந்தப்போ சிறை அதிகாரியை பார்த்துட்டு பீட்டர் கேட்குறாரு, ஏன் ஒரு மாதிரி ஒரு வாரமாக ரொம்ப டல்லாகவே இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள். அப்போ அவர் சொல்கிறார், ஒன்றும் இல்லைப்பா, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உடனே நீ வந்து எங்கள் கர்த்தர்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணு, நான் அவர் சரி பண்ணுவாருலாம் பேசக்கூடாது, அந்த அந்த கதையெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது, எங்கள் கடவுளாலே முடியல உங்கள் கடவுளால் முடியுமா போயா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் சொல்லியிருக்கிறார். அப்போ பீட்டர் என்ன சொன்னாரா, கடவுளால் முடியுமான்லாம் எனக்கு தெரியாதுங்க, ஆனால் இவர் ஜானால் முடியும், ஏன்னா இவரே வந்து ஒரு ஃபிசிஷியன், அவர் அவங்க ஊர் அந்த இது சொல்லுவோம்ல, கிரேக்க நாட்டு மருத்துவர், கிரேக்க நாட்டில் உள்ள மருத்துவர் தான் இவரை வேணால் கூட்டு போய் என்னென்னு பாருங்க, என்னென்னு பார்க்கலான்னு கூப்பிட்டு வந்திருக்கிற. கூப்பிட்டு வந்தால் அவங்க ஒய்ஃப் இவெலாம் ஒத்துக்க மாட்றாங்க, இவன் ஏதாவது சூனியக்காரனாக இருப்பான், ஏதாவது செய்வினை வச்சுருவான், அதனால் உள்ளே விட மாட்டேன்னு. சரி சாவ போகிற கண்டிஷனில் இருக்குது, அதனால் பார்க்கட்டுன்றாங்க. அவர் பார்த்த உடனே அவருக்கு அந்த அவர் மருத்துவர்ன்றப்ப அவருக்கு அது என்ன வியாதின்னு தெரியுது, அதுக்கு தேவையான மருந்தெல்லாம் கொடுத்து குணப்படுத்திடுறாரு. குணப்படுத்தின உடனே இவர் வந்து உடனே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாரான்னா அதெல்லாம் மாறல. அந்த சிறை அதிகாரி உடனே கிறிஸ்தவத்துக்கெல்லாம் மாறல. பீட்டர்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ஆரம்பித்தார். என்னென்னா, அந்த மாதிரி பாதாள சிறையெல்லாம் வேணாம், வீட்டு சிறை மாதிரி என்னோடய பங்களாக்கே வந்திருக்கேன்னு சொல்லி கொஞ்ச நாள் அங்கேயே வச்சுருக்கிறாங்க. அப்படியே இருக்கிறாரு. ஆனால் கொஞ்ச காலத்தில் என்ன ஆகுது, அவர் திருப்பி வெளியே விட்றாங்களோ ஏதோ சம்திங், அதில் அதுக்கப்புறம் அவரை கொன்னுடுறாங்க. பீட்டரையும் மறுபடியும் கொல்லப்படுகிறார். ஜான் அங்கேருந்து கிளம்பி எகிப்து நாட்டு போய் எகிப்து நாட்டில் பரப்பப்படும் போது அவரும் கொல்லப்படுகிறார். சரி, இப்போ இதுலேருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, ரகசியமாக இந்த மதம் பரவ தொடங்குகிறது ரோம் நகரத்தில். ரோம் நகரத்தில் இந்த மதம் ரகசியமாக எங்கே பரவுதுன்னு பார்க்கணும். அதுதான் செய்தி. பொதுமக்கள் மத்தியில் பரவுச்சுன்னா பத்தாது. அந்த காலத்தில் வந்து மதம்ன்றது வந்து அரசன் லெவலில் பரவுச்சுன்னா தான். பாண்டிய நாட்டில் நின்ற சீர் நெடுமாறன் வந்து சமண மதத்தில் இருக்கிறான். அவன் திடீர்னு ஒரு நாள் நாட்டுக்கிட்டு சைவ சமயத்துக்கு மாறினோடனே மொத்த பாண்டிய நாடும் சைவ மதத்துக்கு போயிடுச்சு. அப்படி ஏதாவது நடந்தால் தான் உண்டு. அப்போ அந்த மாதிரி ரோம் நகரத்தில் நடந்ததுன்னா நடந்தது.
இந்த சிறை அதிகாரி மாதிரியே ஒன்று ஒன்று ஒன்றா அங்கங்கே எலைட் குரூப் இருக்கான் பார்த்தீங்களா, நோபல்ஸ்னு. அந்த நோபல் குரூப்பில் அந்த நோபல் மென்னு சொல்கிறாங்களே, மந்திரிகள், தளபதிகள், சிறை அதிகாரிகள், இந்த மாதிரி அதிகாரிகள் மத்தியில் ரகசியமான மதமாக இது பரவ ஆரம்பிக்குது. இப்படி பரவ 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 கடைசியாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க, பொதுமக்கள் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும், பொதுமக்கள் கிடையாது. இதில் கடைசியாக இந்த மதத்தில் சேர்றது யாருன்னா ரோமாபுரி சக்கரவர்த்தியோட அம்மா. ரோமாபுரி சக்கரவர்த்தியோட அம்மாவே அந்த மதத்துக்கு போயிடுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டின்னு ஒரு சக்கரவர்த்தி இருக்கார். அவங்க அம்மா வந்து இந்த செய்திகளெல்லாம் பல்வேறு அந்த மேல்தட்டு மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கா, அதுக்குள்ளே தான் செய்தி வந்து கை கால்லாம் முளைச்சி பெருசாக இருக்கும்ல, அவ்வளோ பெருசு நடந்துச்சா, இவ்வளோ பெருசு நடந்துச்சா, நான் அந்த இடத்த பார்த்தே ஆகணும், எப்படி இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடத்த நான் போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முடிவு பண்ணுறாங்க. அதிலேருந்து தான் கிறிஸ்தவ மதம் ரோமாபுரி நாட்டில் வேர் பிடிக்க ஆரம்பிக்குது. அதை பற்றிய செய்திகளெல்லாம் தொடர்ந்து அடுத்த வாரம் பார்க்கலாமா? வழக்கமாக புத்தகம் வாங்குவதற்கு வைக்கப்படும் வேண்டுகோளுக்கான நேரம் வந்துவிட்டது. புத்தகம் வாங்காத நண்பர்கள் உடனடியாக புத்தகங்களை வாங்கி உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.